வணக்கம் மக்களே, நம்ம பழனி முருகன் கோயிலிருந்து ஒரு வேலை வாய்ப்பு அறிக்கை விட்டுருக்காங்க. இதில் மொத்தம் 39 வகையான வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. மொத்தம் 296 பேருக்கு வேலை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு செய்தியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, பழனி வட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் மற்றும் வட்டம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் காலியாக உள்ள கீழ்காணும் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதுக்குட்பட்டவராகவும் தகுதியுடைய இந்து மதத்தைச் சேர்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து வெளித்துறை காலியாக உள்ள பணியிடங்கள், வெளித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்கள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இளநிலை உதவியாளர் அப்படிங்கிற பதவிக்கு பணியிடம் 7 வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 18,500லேருந்து 58,600 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சீட்டு விற்பனையாளர் அப்படிங்கிற பதவிக்கு 13 வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்பளம் 18,500 58,600 வரையும் சொல்லியிருக்காங்க. இது எஸ்எஸ்எல்சி பாஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூணாவதாக சத்திரம் காப்பாளர் அப்படிங்கிற பதவிக்கு 16 பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. 18,500 டு 58,600, இது எஸ்எஸ்எல்சி பாஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சுகாதார மேஸ்திரி மலைக்கோயில் அப்படிங்கிற மலைக்கோயிலுக்கு கேட்டிருக்காங்க. 2 வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. 15,900 டு 50,400 போட்டிருக்காங்க. எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழில். அடுத்தது அஞ்சாவதாக சுகாதார மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கண்ட்டு. இது 15,900லேருந்து 50,400 வரை சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சுகாதார மேஸ்திரி அனைத்து உப கோயில்கள் அப்படிங்கிறதுக்கு அதே மாதிரி ஒரு போஸ்டிங் 15,900 50,400 சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பூஜை காவல் அப்படிங்கிற போஸ்ட்டு உப கோயிலுக்கு கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்டிங், சம்பளம் 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காவல், மலைக்கோயில் காவலுக்கு கேட்டிருக்காங்க. 2 போஸ்ட் சொல்லியிருக்காங்க. சம்பளம் 15,900 டு 50,400, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள் காவலுக்கு வந்து 44 போஸ்ட் சொல்லியிருக்காங்க. 11,600 டு 36,800 வரைக்கும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது துப்புரவு பணியாளர், மலைக்கோயிலில் துப்புரவு பணியாளரை வேலை பார்க்குறதுக்கு 57 போஸ்ட்டு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்பளம் 15,900 டு 50,400, இது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள், இதில் வந்து துப்புரவு பணியாளரை வேலை பார்க்குறதுக்கு 104 போஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 10,000 டு 31,500, எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கால்நடை பராமரிப்பு அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு, அதாவது கால்நடை பராமரிக்கிறது 2 போஸ்ட் சொல்லியிருக்காங்க. 10,000 டு 31,500 சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது உதவி யானை மாவுத்தர் உப கோயில், அதுக்கு அந்த போஸ்ட்டுக்கு ஒரு வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. சம்பளம் 11,600 டு 36,800 சொல்லியிருக்காங்க. யானையை ஹேண்டில் பண்ண தெரியணும், தமிழ் தெரிஞ்சிருக்கணும், இதெல்லாம் அதில் பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்கை கொடுக்குறேன். அடுத்தது உப கோயில்களில் சுகாதார ஆய்வாளர் போஸ்ட்டு ஒன்று காலி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்பளம் வந்து 35,600 டு 1,12,800 சொல்லியிருக்காங்க. இது வந்து எயித் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து must pass certificate for having undergone sanitary inspector படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொழில்நுட்ப காலி இடங்கள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கோயிலில் மொத்த காலி இடங்கள் 252. அடுத்து தொழில்நுட்பம் சார்ந்த காலியிடங்கள் சொல்லியிருக்காங்க. உதவி பொறியாளர் மின்னணுவியல் ஒரு போஸ்ட் வேக்கண்ட்டு 36,700லேருந்து 1,16,200 சம்பளம் சொல்லியிருக்காங்க. டிகிரி எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இன்ஜினியரிங்கில். அடுத்தது உதவி பொறியாளர் சிவில், அதில் நாலு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. சேலரி 36,700, 1,16,200. பேச்சுலர் டிகிரி சிவில் இன்ஜினியரில் ஏ அண்டு பியில் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும் ஏ கிரேடில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இளநிலை பொறியாளர் மின் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்ட்டு 35,900 டு 1,13,500 சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைல்ஸில் ஒரு போஸ்ட்டு, சம்பளம் 35,900 to 1,13,500. Diploma in automobile engineering படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இளநிலை பொறியாளரில் மெக்கட்ரானிக்ஸ் ரோபோட்டிக்ஸ் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு ஒன்று, சேலரி வந்து 35,900 to 1,13,500. Diploma in mechatronics engineering and robotic engineering படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிவில் மேற்பார்வையாளர் மூணு போஸ்ட்டு காலி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சம்பளம் 20,600 டு 65,500 சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இயந்திரவியல் மேற்பார்வையாளர் அப்படிங்கிற மூணு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. சம்பளம் 20,600, 65,500. டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எலக்ட்ரிக்கலில் தொழில்நுட்ப உதவியாளர் மின் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு ரெண்டு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 20,600லேருந்து 65,500. டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொழில்நுட்ப உதவியாளர் டிஇசிஇ அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு ஒன்று வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 20,600 ரூவாயிலேருந்து 65,500 ரூவா வரைக்கும் சம்பளம். Pass diploma in electronics and communication engineering படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொழில்நுட்ப உதவியாளர் இயந்திரவியல் அப்படின்னு ஒரு போஸ்ட் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சம்பளம் 20,600லேருந்து 65,500 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கணினி இயக்குபவர் மூணு போஸ்ட் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 20,600லேருந்து 65,500 வரைக்கும். டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆய்வக நுட்புணர் பஞ்சாமிர்தத்தில் லேப் டெக்னீஷியன் மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்ட்டு 35,400, 1,12,400 வரைக்கும் கொடுக்குறாங்க. Bachelor degree in chemistry, biochemistry recognised யூனிவர்சிட்டியில் கேட்டிருக்காங்க. அடுத்தது விஞ்ச் ஆப்ரேட்டர்னு ஒரு போஸ்ட் கேட்டிருக்காங்க.
16,600 ரூவா சம்பளத்துலேருந்து 52,400 வரையும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் certificate in wireman electrical trade இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மிஷின் ஆப்ரேட்டர் ஒரு போஸ்ட் காலி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் வந்து 16,600லேருந்து 52,400 வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்கில் ஐடிஐயில் certificate electrical wireman trade issued by the government இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெஷின் ஆப்ரேட்டர் பஞ்சாமிர்தம் தயாரிக்கிறதுல மிஷின் ஆப்ரேட்டர் ஒரு போஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 16,600லேருந்து 52,400 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. Diploma in mechatronics engineering, robotic engineering படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர் ரெண்டு போஸ்ட் காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 16,600 ரூவாயிலேருந்து 52,400 வரைக்கும் சம்பளம். இதில் வந்து ஐடிஐயில் சர்டிஃபிகேட் எலக்ட்ரானிக்ஸ் வயர்மேன் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஹெச்டி ஆப்ரேட்டர் ஒரு வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 18,200, 57,900 வரைக்கும். இதில் வந்து ஐடிஐயில் எலக்ட்ரிக்கல் ட்ரேடு படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓட்டுநர் டிரைவர் வந்து ரெண்டு போஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 18,500லேருந்து 58,600 வரைக்கும். எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆசிரியர் காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் வந்து என்னென்னா ஒரு காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. இது சம்பளம் வந்து 35,900லேருந்து 1,13,500 வரைக்கும். அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் 5 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க. டீச்சரில் வேத ஆகம பாடசாலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அடுத்தது உள்துறை காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அத்தியான பட்டர் மலைக்கோயிலில் அந்த வேக்கண்ட் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம்பள விகிதம் வந்து 15,900 டு 50,400 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது able to read and write Tamil, must possess certificate in the relevant for having undergoing one year course in the Agama school, one year படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அர்ச்சகர் உபகோயிலில் கேட்டிருக்காங்க. ரெண்டு போஸ்ட் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சம்பளம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரீட் அண்ட் ரைட் தமிழ், அப்புறம் சர்டிஃபிகேட் கோர்ஸ் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாதஸ்வரம் உபகோயிலில் நாதஸ்வரத்துக்கு ரெண்டு போஸ்ட் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 15,700 டு 50,000 சொல்லியிருக்காங்க. அதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதாவது சர்டிஃபிகேட் ரிலிவன்ட் ஃபீல்டில் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தவிலில் வந்து உபகோயிலில் தவில் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு போஸ்ட்டு. சம்பளம் வந்து 15,700 டு 50,000 சொல்லியிருக்காங்க. இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். உபகோயிலில் தாளம் அப்படிங்கிற போஸ்ட்டு அஞ்சு கேட்டிருக்காங்க. இதுக்கு சம்பளம் வந்து 15,700 டு 50,000 போட்டிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ரிலீவன்ட் ஃபீல்டில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். பொசஸ் பண்ண அது படித்ததுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அடுத்தது மாலை கட்டி அப்படிங்கிற போஸ்ட், மாலை கட்டுறதுக்கான போஸ்ட் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம் வந்து 10,000லேருந்து 31,500 வரைக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மொத்தம் 296 பதவி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து விண்ணப்ப படிவம், தகுதிகள் மற்றும் இதர விவரங்கள் அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய தகுதி சான்றுகளுடன் நேரடியாகவோ தபால் மூலமாகவோ 5/12/2024ஆம் தேதி முதல் 8/1/2025 தேதி வரை 5:45 மணிக்குள் திருக்கோயில் அலுவலகத்திற்கு கொடுக்க வேண்டும். அதாவது ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2025க்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி தேதிக்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். முன்னாடியும் போடக்கூடாது, பின்னாடியும் போடக்கூடாது. 5/12லேருந்து 8/1க்குள்ளே நம்ம இந்த அப்ளிகேஷனை கொடுக்கணும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி சொல்லியிருக்காங்க. இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி 624601, திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த அட்ரஸ்க்கு தான் விண்ணப்பம் நம்ம அனுப்பணும். இதில் நிபந்தனைகள் என்னென்னு பார்க்கலாம். விண்ணப்பதாரர் 1/7/2024ஆம் தேதி அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதுக்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இவ்விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லப்பட்டிருக்காங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்று அனுப்பப்பட வேண்டும். அதாவது கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட அட்டாச்சேஷன் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த செராக்ஸ் காப்பியெல்லாம். விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தில் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் டிசி நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட சான்று நகல்கள் இணைக்கப்படாமலும் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையிலேயே நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் இத்திருக்கோயில் உபகோயில்களுக்கு உப நிறுவனங்களுக்கும் பணியிட மாறுதல் செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழ், உடல் தகுதி சான்றிதழ்கள் அசல் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். விண்ணப்பங்களை அனுப்பும் பொழுது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்பப்பட வேண்டும். நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களின் அசல் சான்றிதழ்கள் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரப்பட வேண்டும். விண்ணப்பதாரரால் தெரிவிக்கப்படும் விவரங்கள் அனைத்திலும் சரியானவை என உறுதியளிக்க வேண்டும். தவறான தகவல் அல்லது போலியான ஆவணங்கள் ஏதேனும் அளித்து பணி நியமன ஆணை பெறப்படும் பட்சத்தில் எந்தவித முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்வதும் சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கைகளுக்கும் உட்படுத்தப்படுவர். நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே பரிசீலனைக்கு பின்னர் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். தகுதி இல்லாத விண்ணப்பதாரர்களுக்கு திருக்கோயில் எந்தவித தகவலும் அனுப்பப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். அரசு பணி மற்றும் பொது நிறுவனங்கள் இதர திருக்கோயில்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். உரிய முறையில் பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் காரணம் தெரிவிக்காமல் நிராகரிக்கப்படும். பணி நியமன ஆணை 114, சுற்றுலா பயன்பாடு அறநிலையங்கள் எல்லாம் அந்தந்த விதிகளுக்கு உட்பட்டதுன்னு போட்டிருக்காங்க, அது பார்த்துக்கோங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு அந்த நம்ம அனுப்பும்போது மேலே கவரில் டீட்டெயில்ஸ் எழுதணுங்கிறாங்க. பணியின் வரிசை எண்ணும் அந்த பணியின் இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம் 6240601 என்ற முகவரிக்கு நேரிலோ அஞ்சல் மூலமாக அனுப்பப்பட வேண்டும். மேலும் ரூபாய் 25 மதிப்புள்ள அஞ்சல் பில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் உறையுடனும் இணைத்து அனுப்ப வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 8/1/2025 பிற்பகல் 5:45. இது நல்ல ஒரு வேலை வாய்ப்பாக இருக்குங்க. ரொம்ப லோ குவாலிட்டி, எட்டாவது படிச்சிருந்தா போதும். நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், எல்லாரும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அனுப்புறதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது எப்படின்னு இன்னொரு வீடியோ தெளிவாக போட்டுடலாம். இது மாதிரி வேலை சம்பந்தமான முக்கியமான அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Take Care A to Z சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங்.